இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் தற்காலிக புகலிடம் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்பட்ட புதிய சிக்கல், வெளியான அறிவிப்பு. பாரியளவு நிதி நெருக்கடியில் சிக்கப்போகும் பணக்கார நகரமான சூரிச். துப்பாக்கியை காட்டி மிரட்டி பதினான்கு வயது சிறுவனுடன் தகாத உறவு, பாசல் கண்டோனில் நடந்த விபரீதம். சூரிச் விமான நிலையத்தில் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, ஸ்பெயின் நாட்டவர் கைது. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். தொடர்பான விரிவான செய்திகள். லெபனான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கான பயணங்களை மேற்கொள்வது தொடர்பில் சுவிட்சர்லாந்து பிரஜைகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெளி விவகார அமைச்சு இது தொடர்பான எச்சரிக்கை விடுத்தது. ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் படையினருக்கு இடையில் இடம்பெற்று வரும் மோதல்களினால் நூற்றுக்கணக்கான மரணங்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் குறித்த இரண்டு நாடுகளுக்குமான பயணங்கள் ஆபத்தாக அமையும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பாக வெளி விவகார அமைச்சு எக்ஸ் தளத்தில் விசேட எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. லெபனானில் தங்கியிருக்கும் சுவிஸ் பிரஜைகள் கூடிய சீக்கிரம் வெளியேற வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. லெபனான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளில் எந்த நேரத்திலும் ஆபத்துகள் ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுவிட்சர்லாந்து சர்வதேச விமான சேவை நிறுவனம் இஸ்ரேலுக்கான பயணங்களை இடைநிறுத்திக் கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் பணக்கார நகரங்களில் ஒன்றான சூரிச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு பெரிய நிதி பற்றாக்குறை எதிர்கொள்கிறது. இருநூற்று இருபத்தி ஆறு தசம் இரண்டு மில்லியன் பிராங்குகள் இழப்பு ஏற்படும் என்று நகரத்தின் நிதி இயக்குநர் டேனியல் லியூபி தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அடிக்கடி லாபம் ஈட்டிய செல்வம் நிறைந்த நகரமான சூரிச்சிற்கு இது அசாதாரணமானது. முந்தைய ஆண்டுகளில் சூரிச் அதன் வரவு செலவு திட்டத்தில் இழப்புகளை எதிர்பார்த்திருந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நகரம் இருநூற்று முப்பது மில்லியன் பிராங்குகளுக்கு மேல் வருமானத்தை ஈட்டியிருந்தது. வரவிருக்கும் ஆண்டுகளில் நகரமானது அதிக பற்றாக்குறையை சந்திக்கும் என்று லியூபி இப்போது எச்சரித்துள்ளார். நஷ்டத்திற்கு முக்கிய காரணமாக அதிகரித்து வரும் செலவீனங்கள் குறிப்பிடப்படுகிறது. அதிகரித்து வரும் மாணவர்களின் எண்ணிக்கையை கையாளவும் குழந்தை பராமரிப்பு சேவைகளை விரிவுபடுத்தவும் ஆசிரியர்கள் உட்பட அதிகமான நகராட்சி ஊழியர்களை சூரிச் பணியமர்த்துகிறது. நகர சபையானது மியூனிசிபல் தொழிலாளர்களுக்கு அதிக ஊதியம் மற்றும் வாழ்க்கை செலவு சரி செய்தல்களுக்காக நாற்பது மில்லியன் பிராங்குகளுக்கு மேல் ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த அதிகரித்த செலவுகள் நகரின் நிதி நிலையில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இது திட்டமிடப்பட்ட பற்றாக்குறைக்கு வழிவகுக்கிறது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுவாக வலுவான நிதி நிலையை கொண்டிருந்த சூரிச் இப்போது வரும் ஆண்டுகளில் பட்ஜெட்டை எவ்வாறு சமன் செய்யும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செயற்கை நுண்ணறிவை பொறுப்புடன் பயன்படுத்துவதற்கான முக்கிய கொள்கையை பின்பற்ற நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தன்னார்வ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த நிறுவனங்களில் லோகிடெக் போன்ற கம்ப்யூட்டர் ஆக்சசரிஸ் தயாரிப்பில் பெயர் பெற்ற சுவிஸ் நிறுவனங்களும் மற்றும் அடேகோ பணியாளர் நிறுவனமும் அடங்கும். இந்த வணிகங்கள் வரவிருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏஐ சட்டத்தின் சில பகுதிகளை பின்பற்ற உறுதி பூண்டுள்ளன. அது இன்னும் முழுமையாக செயற்படுத்தப்படவில்லை. புதிய ஏஐ விதிமுறைகளுக்கு தயாராவதற்கு மூன்று முக்கியமான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிறுவனங்களை ஒப்பந்தம் கேட்டுக்கொள்கிறது. முதலில் அவர்கள் ஏஐயை பொறுப்புடன் பயன்படுத்துவதற்கான உள் உத்தியை உருவாக்க வேண்டும். இரண்டாவதாக, அவர்கள் பயன்படுத்தும் எந்த ஏஐ அமைப்புகளையும் புதிய சட்டத்தின் கீழ் அதிக ஆபத்து என்று கருதலாம். அதாவது ஹெல்த் கேர் அல்லது ஃபைனான்ஸ் போன்றவற்றில் பயன்படுத்தப்படும் ஏஐ முறைகளை சுட்டிக்காட்டுகிறது. மூன்றாவதாக, ஏஐ மற்றும் அதன் தாக்கம் பற்றிய தங்கள் ஊழியர்களின் புரிதலை அவர்கள் மேம்படுத்த வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய ஏஐ சட்டம் ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. ஆனால் நாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு செயற்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒரு பகுதியாக இல்லாவிட்டாலும் இந்த விதிமுறைகளை அது உன்னிப்பாக கவனிக்கிறது. தற்போது சுவிட்சர்லாந்தில் ஏஐக்கான குறிப்பிட்ட சட்டமில்லை. ஆனால் அரசாங்கம் அதை செயற்படுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் தேசிய கவுன்சில் தற்காலிக குடியிருப்பாளர் அந்தஸ்துள்ள நபர்களுக்கு குடும்ப மறு ஒருங்கிணைப்பை அனுமதிப்பதை நிறுத்த வாக்களித்தது. இதற்கு ஆதரவாக நூற்று ஐந்து வாக்குகளும் எதிராக எழுபத்தி நான்கு வாக்குகளும் கிடைத்தன. புகலிடம் மறுக்கப்பட்டு தங்கள் சொந்த நாடுகளில் பாதுகாப்பற்ற சூழ்நிலைகள் காரணமாக சுவிட்சர்லாந்தில் தங்க அனுமதிக்கப்பட்டுள்ள நபர்கள் இனி தங்கள் குடும்பங்களை அவர்களோடு சேர்த்துக் கொள்ள முடியாது என்பதே இந்த முடிவின் அர்த்தமாகும். சோசியல் டெமோக்ராட்டிக் கட்சி இதை கடுமையாக எதிர்த்தது. இது மனித உரிமைகள் மீதான தாக்குதல் என்றும் இந்த முடிவுக்கு எதிராக ஒரு மனுவை தொடங்கியது. இது ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட கையெழுத்துக்களை பெற்றது. சுவிஸ் சமூகத்தில் நன்கு ஒருங்கிணைக்கப்பட்ட குடும்பங்களை பிரிக்கும் முடிவு மனிதாபிமானமற்றது என்று சோசியல் டெமோக்ராட்டிக் கட்சி வாதிடுகிறது. சுவிட்சர்லாந்தில் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வசிப்பவர்களை இவ்வாறு தங்கள் குடும்பத்தினரை அழைத்துக் கொள்ள முடியும். இவ்வாறு மூன்று ஆண்டுகள் காத்திருப்பு காலம் குடும்ப வாழ்வுக்கான உரிமையை மீறுவதாக மனித உரிமைகளுக்கான ஐரோப்பிய நீதிமன்றம் முன்பு தீர்ப்பளித்ததால் நீதி அமைச்சர் பீட் ஜான்ஸ் குடும்ப மறு இணைவுக்கான மறுப்புகளை நீதிமன்றங்கள் முறியடிக்கக்கூடும் என்று எச்சரித்தார். மறுபுறம் சுவிஸ் மக்கள் கட்சி, சுதந்திர ஜனநாயக கட்சி மற்றும் சென்டர் பார்ட்டி ஆகியவற்றால் ஆதரிக்கப்பட்டது. இறுதியில் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற எதிர்பார்க்கப்படும் நபர்களுக்கு குடும்ப மறு ஒருங்கிணைப்பு அர்த்தமற்றது என்று வாதிட்டது. குடும்ப உறவுகள் அரிதாகவே சரிபார்க்கப்படுவதாக கூறி சாத்தியமான தவறான பயன்பாடுகளையும் அவர்கள் மேற்கோள் காட்டினர். சமீபத்திய ஆண்டுகளில் சுவிஸ் அதிகாரிகள் தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தனி நபர்களுக்காக ஆண்டுக்கு சராசரியாக நூற்று இருபத்தி ஆறு குடும்ப மறு இணைப்பு கோரிக்கைகளை அங்கீகரித்துள்ளனர். தகுதி பெற விண்ணப்பதாரர்கள் சுவிட்சர்லாந்தில் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வாழ்ந்திருக்க வேண்டும். நிதி ரீதியாக சுதந்திரமாக இருக்க வேண்டும். போதுமான வீடுகள் இருப்பதோடு உள்ளூர் மொழியை பேச வேண்டும். எது எவ்வாறாயினும் தற்போது இதற்கு பல அரசியல்வாதிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என எதிர்ப்புகள் கிளம்பியதை தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட கையெழுத்தை சேகரிக்கும் நடவடிக்கை ஆன்லைன் மூலம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை சுவிஸ் மக்கள் கட்சி மேற்கொண்ட அகதி குடும்பங்கள் மீதான இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஒரு லட்சத்து இருபதாயிரத்து நூற்று முப்பத்தோரு கையெழுத்துகள் பூர்த்தியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனினும் இது பற்றிய விவாதங்கள் தற்போது வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். சுவிட்சர்லாந்தில் உள்ள மருத்துவர்களின் பற்றாக்குறையை எதிர்த்து தேசிய நடவடிக்கைகளுக்கு தேசிய கவுன்சில் அழைப்பு விடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் மேலவையான மாநிலங்கள் கவுன்சிலும் இதற்கு ஒப்புதல் அளித்தால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண சட்ட நடவடிக்கைகளை உருவாக்கும் பணியை பெடரல் கவுன்சில் மேற்கொள்ளும். வளர்ந்து வரும் சுகாதார தேவையை பூர்த்தி செய்ய அதிக மருத்துவ பயிற்சி நிலைகளின் அவசியத்தை எஸ்பி கட்சியினர் வலியுறுத்துகின்றனர். எவ்வாறாயினும் பெடரல் கவுன்சில் இந்த திட்டத்தை எதிர்க்கிறது. ஏற்கனவே மருத்துவ கல்வி மற்றும் உள்ளூர் சுகாதாரத்தை மேற்பார்வையிடும் மண்டலங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களுடனான தற்போதைய வேலைகளை மேற்கோளிட்டுள்ளது. புதிய கூட்டாட்சி சட்டங்களை உருவாக்குவது மாத்திரமே சிக்கலை தீர்க்காது என்று அது நம்புகிறது. மருத்துவ பள்ளிகளில் படிக்கும் இடங்களின் எண்ணிக்கை பெரும்பாலும் பல்கலைக்கழகங்களால் தீர்மானிக்கப்படுகிறது. அவை மண்டலங்களின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. இந்த விவாதம் தற்போது மாநில கவுன்சிலுக்கு மாற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. செவ்வாய்க்கிழமை மாலை சூரிச் கண்டோனல் போலீசார் விமான நிலையத்தில் ஒருவரை கைது செய்தனர். குறித்த நபர் தனது பயணப்பையில் சுமார் ஐம்பது கிலோகிராம் கஞ்சாவை மறைத்து வைத்திருந்தார். செவ்வாய்க்கிழமை மாலை சூரிச் கண்டோனல் போலீசார் விமான நிலையத்தில் அவரது பொதிகளில் சுமார் ஐம்பது கிலோகிராம் கஞ்சாவோடு ஒருவரை கைது செய்தனர். சூரிச் கண்டோனல் போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணையை தொடங்கினர். மத்திய சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகம் மற்றும் சூரிச் கண்டோனல் போலீசார் இணைந்து நடத்திய சோதனையில் சூட்கேஸில் அடைக்கப்பட்டிருந்த கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதலானது. இந்த லக்கேஜோடு பதினெட்டு வயது ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த இளைஞர் ஒருவர் பாங்காக்கிலிருந்து ஸ்பெயினுக்கு சென்று கொண்டிருந்தார். சூரிச்சில் புறப்படும் வாயிலில் அவரை சூரிச் கண்டோனல் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். இதன்போதே அவர் கஞ்சா எடுத்து சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த இளைஞன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாசல் கண்டோன் லாஃபென்டலை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயது நபர் ஒரு நீண்ட குற்றப்பட்டியலுக்காக முத்தென்ஸ் குற்றவியல் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் சிறார்களுடன் ஆபாச அரட்டையில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. அவர் பெரும்பாலும் பதிமூன்று அல்லது பதினான்கு வயதுடையவர்களிடமிருந்து ஆபாசமான படங்களை கேட்டுள்ளதோடு அவர் குறித்த சிறார்களுக்கு பாலியல் வீடியோக்களையும் அனுப்பியுள்ளதாக பாசல் செய்தித்தளம் ஒன்று தெரிவித்தது. இது மாத்திரமன்றி அவர் பதினான்கு வயது சிறுவனோடு பாதுகாப்பற்ற உறவில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டானது அதைவிட கசப்பான ஒரு விடயமாக நீதிமன்றில் பார்க்க படுகிறது. துப்பாக்கி காட்டி மிரட்டி அரட்டைகளில் அவர் இளைஞர்களுக்கு அதிக அழுத்தம் கொடுத்துள்ளதோடு ஒரு தாக்குதல் துப்பாக்கி மற்றும் கோடரியுடன் தனது வீட்டுக்கு வருவேன் என்று மிரட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்னரும் அந்த நபர் தனது குற்றங்களுக்காக பலமுறை தண்டிக்கப்பட்டார். அத்துடன் இரண்டு முறை சில மணி நேரங்கள் அல்லது நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் அதன் பிறகு அவர் மீண்டும் தனது நடத்தையை தொடர்ந்ததாக தெரிய வந்துள்ளது. இப்போது லாஃபெண்டல் சிறார்களோடு பாலியல் செயல்கள் உட்பட தடை செய்யப்பட்ட ஆபாச படங்கள் மற்றும் ஆயுதங்கள் சட்டத்தை மீறியதற்காக நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டுள்ளார். சிறைக்கு முன் உளவியல் சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் பத்தொன்பது மாதங்கள் மற்றும் பதினைந்து நாட்கள் சிறை தண்டனை மற்றும் நிபந்தனையுடன் கூடிய அபராதம் விதியானது. மொத்தம் ஒன்பதாயிரம் பிராங்குகள் அபராதம் விதிக்க நீதிமன்றம் முடிவு செய்தது. மனிதன் தனது வாழ்க்கையில் இனி சிறார்களுடன் தொடர்புகளை பேண தடை செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. செவ்வாய்க்கிழமை மாலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு சிறுநாச்சில் உள்ள விண்டத்தூர் திராசபில் உள்ள ஒரு உணவகம் முன் வாக்குவாதம் ஏற்பட்டது. குறித்த சம்பவம் பற்றி துர்கவ் கண்டோனல் போலீசார் தெரிவிக்கையில், நாற்பத்தைந்து வயதான ஒருவர் முப்பத்தேழு வயதுடைய ஒருவரை கத்தியை காட்டி மிரட்டியுள்ளார். இதன்போது நாற்பத்தைந்து வயதான சந்தேக நபர் சிறு காயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். குற்ற செயலில் ஈடுபட்ட மாசிடோனியன் பிறகு சிறையில் அடைக்கப்பட்டார். வாக்குவாதத்திற்கான காரணம் மற்றும் காயங்கள் எவ்வாறு ஏற்பட்டது என்பது குறித்து போலீசார் மற்றும் வழக்கறிஞர்கள் விசாரணை நடத்துகின்றனர். இந்த தகராறு குறித்து தகவல் அளிக்கக்கூடிய சாட்சிகளை போலீசார் தேடி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.